தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் அதிகாரம் மீட்பு என்ற கூட்டத்தை தேவேந்திரகுல தலைவர் நடத்துகிறார். அரசியல் அதிகாரம் மீட்பு என்ற கூட்டத்தை தேவேந்திரகுல தலைவர் நடத்துகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மருதநாட்டு மக்கள் கட்சி, இதன் தலைவர் பனையூர் ராஜ்குமார். மருதநாட்டு மக்கள் கட்சி, இதன் தலைவர் பனையூர் ராஜ்குமார். இவர் மதுரையை சார்ந்தவர். தேவேந்திரகுல மக்களுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்து பல போராட்டங்கள் நடத்தி வருகிறார். மருதநாட்டு மக்கள் கட்சியின் தலைவராக இருந்து வருகிறார். மதுரை மாவட்டம் மேற்கு மாவட்டம் வாடிப்பட்டிக்கு அருகே உள்ள கச்சக்கட்டியில் நாளைய தினம் தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் அதிகாரம் மீட்பு கூட்டம் நடைபெறுகிறது. மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் மற்றும் பொறுப்பாளர்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் திரளாக கலந்து கொண்டு பங்கேற்க உள்ளனர். மருதநாட்டு மக்கள் கட்சி தலைவர் பனையூர் ராஜ்குமார் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளார். ஆகவே மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் உள்ள, அதாவது தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, மதுரை ஆகிய மாவட்டங்களை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த மருதநாட்டு மக்கள் கட்சி நடத்துகின்ற அரசியல் அதிகார மீட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.